கொடைக்கானலில் மீண்டும் இ-பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்தது. பிளாஸ்டிக் பாட்டில்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனை மாவட்ட ஆட்சியர் கிஷன்குமார் வாகன பேரணி நடத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். தமிழகம் மட்டுமின்றி கேரளா, ஆந்திரா, வட மாநிலங்கள், வெளிநாட்டினர்களும் கூட வந்து செல்லக்கூடிய சுற்றுலா தலமாக கொடைக்கானல் இருக்கிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக இ-பாஸ் நடைமுறை கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு மீண்டும் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. கொடைக்கானல் சுற்றுலா செல்லும் அனைத்து விதமான வாகனங்களுக்கும் இ-பாஸ் கட்டாயம் எடுக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியிருக்கிறது. இதனை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இருசக்கர வாகன பேரணியில் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் இணைந்து நடத்தினர். பழனி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த இந்த பேரணி கொடைக்கானல் செல்லும் சாலையில் நிறைவு பெற்றது. இதில் கொடைக்கானல் செல்ல இ-பாஸ் கட்டாயம் எடுக்க வேண்டும், பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்களை கொண்டு செல்லக்கூடாது எனவும் 1 லிட்டர் 2 லிட்டர் பாட்டில்களை பயன்படுத்தக்கூடாது, மீறி கொண்டு சென்றால் பசுமை தீர்ப்பாயம் சார்பில் ஒரு பாட்டிலுக்கு 20 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் கூறி விழிப்புணர்வு பதாகைகளுடன் பேரணி நடைபெற்றது. 5 லிட்டர் வாட்டர் பாட்டிலுக்கு மேல் கொண்டு செல்லலாம் எனவும் அதனைத் தொடர்ந்து கொடைக்கானல் செல்லும் 4 சக்கர வாகனங்கள், 2 சக்கர வாகனங்கள் என அனைத்து வாகனங்களிலும் சோதனை செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்களை கைப்பற்றியும் சுற்றுலா பயணிகளுக்கு அறிவுரையும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் டிஎஸ்பி தனஞ்சயன், கோவில் உதவி ஆணையர் வெங்கடேஷ், வட்டாட்சியர் பிரசன்னா மற்றும் தீயணைப்பு துறையினர், போக்குவரத்து காவல்துறையினர் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
My India 24/7 முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.